Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம நினச்சதை விடவே நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். So gastro oesophageal reflux disease இருக்கிறது தெரியும். இந்த லாக்ஸ் LES பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து என்ன மாதிரியான உணவு எடுத்தாலும் எந்த வயதில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரீசெண்டாக கூட ஒருத்தர் சொன்னார், மேம் இந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் காலையிலேருந்து நைட் நான் தூங்க போகிற வரைக்கும் ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, வாந்தி வர மாதிரியே இருக்குது, தண்ணி குடித்தாலும் கொமட்டுது, ஒரு ஃபுட்டு சாப்பிட்டா பயந்து பயந்து நான் சாப்பிட்றேன், வாந்தி வர மாதிரி இருக்குன்னா அந்த அளவுக்கு ஸ்டொமக்கில் வந்து ulcer இருக்குது. நம்ம வயிற்று பகுதியோட இன்னர் லேயரில் ரவுண்ட் ரவுண்டாக அது வந்து ulcer இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து உள்ள நமக்கு பெரும்பாலும் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். சிலர் சொல்லுவாங்க, இந்த பச்சை மிளகா லைட்டாக கிள்ளி போட்டால் கூட எனக்கு உடனே அப்படியே வாயிலேருந்து ஒரு எரிச்சல் ஸ்டார்ட் ஆகுது, வயிறு எல்லாம் ரொம்ப எரிச்சல் இருக்குது, மலம் கழிக்கும் பொழுதும் அதிகமான பிரச்சனைகள் வந்து உண்டாகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெடிசன் தான் நம்ம வந்து ulcer இருக்கக்கூடியவங்களுக்கு, மவுத் ulcer இருக்குது, ஆனஸ் ஃபிஸ்டுலா ஃபிஷர் இருக்குது அப்படின்னா பல வருஷமாக குணமாகாத நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Ulcer, ulcerative colitis அப்படின்னு சொல்லுவோம். குடல் பகுதியில் வரக்கூடிய புண்கள். பெரும்பாலும் இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா எல்லாருமே நம்ம வந்து எண்டோஸ்கோப் பண்ணி பார்த்துருவோம், என்ன தான் வயிற்றில் இருக்குது, ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குது. எண்டோஸ்கோப் பண்ணி பார்க்கும்பொழுது தான் நம்ம நினச்சதை விடவே நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். So gastro oesophageal reflux disease இருக்கிறது தெரியும். இந்த லாக்ஸ் LES பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து என்ன மாதிரியான உணவு எடுத்தாலும் எந்த வயதில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரீசெண்டாக கூட ஒருத்தர் சொன்னார், மேம் இந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் காலையிலேருந்து நைட் நான் தூங்க போகிற வரைக்கும் ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, வாந்தி வர மாதிரியே இருக்குது, தண்ணி குடித்தாலும் கொமட்டுது, ஒரு ஃபுட்டு சாப்பிட்டா பயந்து பயந்து நான் சாப்பிட்றேன், வாந்தி வர மாதிரி இருக்குன்னா அந்த அளவுக்கு ஸ்டொமக்கில் வந்து ulcer இருக்குது. நம்ம வயிற்று பகுதியோட இன்னர் லேயரில் ரவுண்ட் ரவுண்டாக அது வந்து ulcer இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து உள்ள நமக்கு பெரும்பாலும் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இப்போ இந்த பெப்டிக் ulcer, அடுத்ததாக டியோடினல் ulcer, இது ரெண்டுமே நமக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட அதிகமான பிரச்சனையை வந்து உண்டாக்குதுன்னு சொல்லலாம். இதுலேயே இன்னொரு விஷயம் என்னென்னா, H. pylori infection இருக்கும். இந்த இன்ஃபெக்ஷன், இந்த கிருமி தொற்று இருந்துச்சுன்னா ரொம்ப நாளாக நமக்கு டைஜஷன், அது மட்டும் இல்லை, எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரியாகாது, இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். H. pylori infection பெரும்பாலும் அவுட் சைடில் நிறைய ஃபுட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, எதுக்கெடுத்தாலும் நம்ம வந்து வெளியில் அவுட் சைட் ஃபுட் எடுக்கிறோம். அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த H. pylori infection கண்டிப்பாக ஏற்படுது.
அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷனையும் தாண்டி நிறைய பேருக்கு இந்த ulcer, stomach ulcer, peptic ulcer இல்லை duodenal ulcer, irritable bowel syndrome இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேரம் கடந்து சாப்பிட்றது ஒரு விஷயம். இந்த மாதிரி நேரம் கடந்து சாப்பிட்ற நிறைய நபர்களுக்கு வயிற்றுப்பகுதியில் புண்கள் ஏற்படுது. அதற்கு அடுத்தது ரொம்ப நாளாக நிறைய ட்ரக்ஸ் எடுத்துக்கிறோம். ட்ரக்ஸ்னால் medicines, நிறைய medicines எடுக்கும்போது அதனாலேயும் உடல் உஷ்ணம், மருந்து வேக்காடு அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் திரும்ப திரும்ப வயிற்று பகுதியில் புண்கள் ஏற்பட நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் ரொம்ப நாளாக இருக்கிறவங்க, அதிகமான காரம், ஸ்பைசி ஃபுட்ஸ், எண்ணெயில் பொரித்த உணவுகள், அசைவ உணவுகள் நிறைய எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் வயிற்று பகுதியில் புண்கள் ஏற்படுது. இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வயிற்று பகுதியில் புண்கள் ஏற்படுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் தான் ஸ்டொமக் ulcer அப்படின்ற ஒரு பிரச்சனை திரும்ப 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 நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன செய்யலாம், எந்த மாதிரியான உணவு முறைகள் ரொம்ப முக்கியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல உணவு முறை அப்படின்னு சொல்லும்போது டோட்டலாக நம்ம வந்து காரமாக சாப்பிட்றத நிறுத்தணும். முக்கியமாக இந்த பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிடணும். சிலர் சொல்லுவாங்க, இந்த பச்சை மிளகாய் லைட்டாக கிள்ளி போட்டால் கூட எனக்கு உடனே அப்படியே வாயிலேருந்து ஒரு எரிச்சல் ஸ்டார்ட் ஆகுது, வயிறு எல்லாம் ரொம்ப எரிச்சல் இருக்குது, மலம் கழிக்கும் பொழுதும் அதிகமான பிரச்சனைகள் வந்து உண்டாகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி காரமாக நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிட்றத டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக மைதா சார்ந்த உணவுகள். மைதா சார்ந்த உணவுகள் எனக்கு வந்து காரமாக இல்லையே, அப்புறம் எப்படி இது வந்து வயிற்றில் வந்து புண்களை உண்டாக்கணும்னா நிச்சயமாக அது டைஜஷன் ஆகாது. நிறைய பேருக்கு வயிற்று புண்கள் இருக்கும்பொழுது நம்ம பேக்கரியிலேருந்து இருக்கக்கூடிய பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து சாப்பிட்றோம், இல்லை அதில் இருக்கக்கூடிய க்ரீம்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது நிச்சயமாக வயிற்று பகுதியில் புண்களை வந்து ஏற்படுத்துது. அதற்கு அடுத்ததாக நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம், ஜங்க்ஸ் நிறைய எடுத்துக்கிறோம், ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு திரும்ப திரும்ப அந்த ஃபுட்டை எடுத்துக்கிறோம், இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கிறனாலும் நிச்சயமாக நமக்கு ulcer அப்படின்ற பிரச்சனை திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். குடல் பகுதியில் வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் பிரச்சனை இருந்தாலும், குடல் பகுதியில் வந்து குடல் புழுக்கள் பிரச்சனை இருந்தாலும் நமக்கு திரும்ப திரும்ப ulcer ஏற்படுது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டொமக்கில் ulcer இருந்தாலும் வாயில் நிறைய பேருக்கு புண்கள் ஏற்படுது. வாய்ப்புண் இருந்தாலும் இந்த மருத்துவ குறிப்புகள் எல்லாமே நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் இரவு நேரத்தில் கண்முழிச்சு இருக்கிறவங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க, பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இதுக்கு முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய medicines என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமதுர சூரணத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த அதிமதுர சூரணம் அப்படின்றது சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே நிறைய அவைலபிளாக இருக்குது. இந்த அதிமதுர சூரணம் எடுத்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நெய்யை உருக்கி அதில் சேர்த்து கலந்து சாப்பிட்ணும். நெய்யில் சாப்பிடும்போது தான் இது வந்து நம்ம வயிற்று பகுதியில் உள்ள மியூக்கஸ் மெம்பரைனில் ஒரு லேயர் மாதிரி போய் படிய ஆரம்பித்து அந்த புண்களை வந்து குணமாக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அப்போ அதிமதுர பொடியை வந்து நம்ம நெய்யில் கலந்து சாப்பிடும்போது ஸ்டொமக் ulcer கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குணமாகுது. அடுத்து முக்கியமான இன்னொரு மெடிசன்னா குமரி எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். குமரினா கற்றாழை. இந்த கற்றாழையை நம்ம வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களுக்கு அந்த கற்றாழை உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 7-8 முறை வரைக்கும் வாஷ் பண்ணிவிட்டு ஜெல் எடுத்து மோரில் கலந்து நம்ம குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது நிச்சயமான ஒரு நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இந்த கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய எண்ணெய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வயிற்றுப்புண்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இந்த கற்றாழையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் எப்படின்னா, இதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து கற்றாழை சாறு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ கற்றாழை சாறு எவ்வளோ எடுக்கிறோமோ நம்ம எடுக்கலாம். எப்படின்னா, இதை வந்து கற்றாழை தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு 7-8 முறை இதை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி இதுக்கு சம அளவு நம்ம விளக்கெண்ணெய் எடுத்துக்கணும். இப்போ விளக்கெண்ணெய் வந்து ஒரு 200 ml எடுக்கிறோம்னா அதே மாதிரி இந்த கற்றாழை சாறும் ஒரு 200 ml எடுக்கணும். அதே மாதிரி இதில் வந்து 200 ml நல்லெண்ணெயும் இதில் சேர்த்துக்கணும். இப்போ விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே சம அளவு. விளக்கெண்ணெய் அளவுக்கு, அதாவது 200 ml அதே அளவுக்கு கற்றாழை சாறும் இதில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பிஞ்சு கடுக்காய், பிஞ்சு கடுக்காயை வந்து நல்லா பொடி செய்து இந்த பிஞ்சு கடுக்காய் பவுடரும் நமக்கு கடைகளில் இருக்கும், அதை வந்து இதனோட சேர்த்துக்கலாம். பிஞ்சு கடுக்காய் பொடியும் இதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுக்கப்புறம் இதில் வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளை வெங்காயம் சாறு, வெள்ளை வெங்காய சாறும் கற்றாழை சாறு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே எடுத்துகிட்டு இதில் கற்றாழை சாறுக்கு பாதி அளவு எலுமிச்சை சாறு எடுக்கணும். இது எல்லாமே எடுத்துக்கணும். இது கூட நம்ம அதிமதுரம் பொடியும் எடுக்கணும். அதிமதுரம் பொடி எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு போதும். 100 கிராமில் பாதி அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்துக்கணும். அதிமதுரம் ஏலக்காய். ஸோ அதிமதுரம் 100 கிராம், ஏலக்காய் பொடி 50 கிராம். இதை வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும். அதிமதுரம் ஏலக்காயும் தனியாக வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா மூலிகையும் நம்ம சேர்த்து நல்லா எண்ணெய் மாதிரி காய்ச்சி எடுக்கணும். ஸோ எண்ணெய் காய்ச்சி முடித்ததுக்கு அப்புறம் அந்த சூடு இருக்கும்போதே இந்த அதிமதுரம் ஏலக்காய் பொடியை அதில் சேர்த்துடணும். ஸோ இந்த மெடிசன் தான் நம்ம வந்து ulcer இருக்கக்கூடியவங்களுக்கு, mouth ulcer இருக்குது, ஆனஸ் ஃபிஸ்டுலா ஃபிஷர் இருக்குது அப்படின்னா பல வருஷமாக குணமாகாத நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம இதை வந்து கிளினிக்கில் கொடுக்குறோம். இதை வீட்லேயே நம்ம நீங்கள் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். சரி, இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, 5 ml அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்து ஒரு ஆஃப் கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து உணவுக்கு முன் டெய்லி காலையில் குடிச்சிடணும். காலையில் இல்லை எந்திரிச்சு ஒரு 7 மணி அந்த மாதிரி டைமில் கூட குடிக்கலாம். ஒரு நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். காலையில் இதை வந்து குடிச்சிடணும். ஸோ டெய்லி ஒரு வேளை இல்லை இரவு நேரத்தில் கூட நம்ம குடிக்கலாம். ஸோ இரவு நேரத்தில் உணவு வந்து எனக்கு சரியாக டைஜஷன் ஆகலை, ulcer வந்து ரொம்ப வயிறு எரிச்சல் இருக்குது அப்படின்னாலும் குடிக்கலாம். அல்சரை தவிர்த்து வேறு எந்த நோய்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் லுக்கேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை பெண்களுக்கு இருக்கும். அது சரியாகணும் அப்படின்னாலும் நம்ம இந்த ஆயிலை வந்து குடிச்சிக்கலாம். குமரி எண்ணெயை நம்ம குடிக்கலாம். பெண்கள் வந்து இதை குடிக்கலாம். கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த எண்ணெயை நீராகாரம் பழைய சாதம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரில் ஒரு 5லேருந்து 10 ml கலந்து தினமும் காலையில் பெண்கள் வந்து இதை குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த எண்ணெய் பொறுத்த வரைக்கும் தீராத நாட்பட்டு இருக்கக்கூடிய அல்சரை குணமாக்குவதற்கு ஒரு மிக சிறந்த மூலிகை. ulcer இருக்குது, வயிற்று புண் இருக்குது, ஹெச்பைலோரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, வாய் புண் இருக்குது, இல்லை ஃபிஸ்டுலா ஃபிஷர் இருக்குது, மலவாய் பகுதியில் ஆனல் ஃபிஷர் இருக்குனாலும் இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். நிச்சயமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவில் ulcer யாருக்கெல்லாம் வருது, ulcer வந்தால் எந்த மாதிரியான உணவு முறைகள் ரொம்ப சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மருத்துவ முறைகளை பற்றியும் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.